அகம் நோயை தீர்க்கக்கூடிய அகத்திக்கீரையோட அற்புத பலன்களை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அகத்துல இருக்கக்கூடிய நோய்களை தீர்க்கக்கூடிய ஆற்றல் இதுல இருக்கிறதால இதுக்கு அகத்திக்கீரை அப்படின்ற பேர் வந்ததா சொல்லப்படுது. வருஷம் முழுக்க சுலபமா கிடைக்கக்கூடிய ஒண்ணு. அது மட்டும் இல்ல, வெற்றிலை தோட்டத்திற்கு உறுதுணையாகவும் பொதுவாக வெற்றிலை தோட்டம் இருக்கக்கூடிய பகுதியில இந்த அகத்திக்கீரையை ஏராளமா கிடைக்குமா. முற்றின கீரையை சமையலுக்கு பயன்படுத்தக்கூடாது. அது ஒவ்வாமை, அதுக்கப்புறம் வயிற்று பிரச்சனையை ஏற்படுத்தும். இளங்கீரையை எடுத்து சமையலுக்கு பயன்படுத்தணும். அகத்திக்கீரையோட மருத்துவ பண்புகளை பார்க்கலாம். இதுல 50க்கும் மேற்பட்ட சத்துக்கள் இருக்கு. ரெண்டு வகையான அகத்திக்கீரை, ஒன்னு வெள்ளை நிற பூக்கள் இருக்கிறது, இன்னொன்னு சிவப்பு நிற பூக்கள் இருக்கிறது. இந்த மரத்தோட எல்லா பகுதிகளும் மூலிகை தன்மை இருக்கு. பெரும்பாலும் வெள்ளை நிற பூக்கள் கொண்ட இந்த அகத்திக்கீரையை அதிகமே பயன்படுத்தலாம். இந்த கீரை கொஞ்சம் கசப்பா இருக்கும் அப்படிங்கறதால மத்த கீரை மாதிரியே இது விலை போறது கிடையாது. இந்த கசப்பு தன்மை தெரியாம இருக்க சமைக்கிறப்போ தேங்காய் பால் சேர்த்து சமைச்சா ருசியா இருக்கும். ஆனா இதுல இருக்கக்கூடிய மருத்துவ குணங்களும் உயிர் சத்துக்களும் அதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டா உடல்ல நிறைய ஆரோக்கியத்துக்கு ரொம்ப பெரிய ஒரு பங்கு வகிக்குது இது. புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கம், மது அருந்துதல், குட்கா, புகையிலை இந்த மாதிரி பழக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் அடிக்கடி உணவுல இதை சேர்த்துட்டு வந்தா இந்த பழக்கத்துல இருந்து விடுபடலாமாமா. இந்த கீரையில வாயுத்தன்மை இருப்பதால சமைக்கிறப்போ பெருங்காயம் சேர்த்துக்கிறது முற்றிலும் வாயுவை வெளியேற்றிடும். குழந்தைகளுக்கு பல் வளர்ச்சிகளுக்கும் அதுக்கப்புறம் உடல் பலம் பெறத்துக்கும் இது உதவுது. கால்சியம் சத்து அதிகம் இருக்கிறதால முக்கியமா பற்கள் அதுக்கப்புறம் எலும்புகளுக்கு ரொம்பவே நல்லது. இந்த கீரையை சமைச்சு சாப்பிட்டோன்னே செரிமானம் ரொம்ப மெதுவா இதுக்கு இருக்கும். அதனால குழந்தைகள் பெரியவங்கெல்லாம் மதிய உணவுல மட்டும் இதை சேர்த்துக்கிறது நல்லது. வாரத்துல 2 முறை உணவுல சேர்த்துக்கிட்டு வந்தா முதிர் வயதிலையும் எலும்பும் ரொம்பவே உறுதியா இருக்குமாமா. பல நோய்களுக்கு இது மருந்துங்க. தேமல், அதுக்கப்புறம் சொரியாசிஸ் ஆரம்ப நிலையில இருக்கிறவங்களுக்கு இந்த கீரையை மையா அரைச்சு தேமல் சொரியாசிஸ் இருக்கக்கூடிய இடத்துல தடவிட்டு வந்தா கொஞ்சம் கொஞ்சமா குணமடைய வாய்ப்புண்டு. பித்தம், உடல் சூடு, மூளை சம்பந்தமான பகுதியில கோளாறு ஏற்படுவதால அறிவு ஆற்றல் அதுக்கப்புறம் ஞாபக குறைவு ஏற்படும். இப்படி இதை சரி செய்யறதுக்கு அடிக்கடி உணவுல இந்த அகத்திக்கீரையை சேர்த்துக்கணும். இந்த பிரச்சனையிலிருந்து பூரணமா குணமடையலாங்க. அகத்திக்கீரையோட பூக்களை கண்களை வச்சு சிறிது துணி வச்சு கட்டிட்டா கண் சம்பந்தமான கோளாறுகள் நீங்கி நல்ல தெளிவான பார்வையும் கிடைக்குதாமா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.